ஹாய் எல்லாரும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டு சாப்பாடு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? காலையில் வந்து உப்பு உருண்டைன்னு ஒன்று செஞ்சுருந்தாங்க. சுண்டல் பழம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு வந்து இந்த சக்கரவர்த்தி கீரை தான் கடைஞ்சாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கே அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பருப்பு போட்டு தான் நாங்கள் கடைஞ்சிருக்கோம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி அது எல்லாமே எடுத்துக்கோங்க. சைடில் வந்து நாங்கள் பருப்பை வேக வைக்க வச்சாச்சு குக்கரில். ஸோ டைம் ஆனதுனால அப்படியே நாங்கள் குக்கரில் வச்சுட்டோம். இல்லை நான் டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேகிற கேப்பில் எங்கள் அப்பா வந்து ஒரு வேலை சொன்னாருன்னு மேலே ரூமுக்கு வந்தேன். அவர் ஜாலியாக ஸ்பீக்கரு கம்ப்யூட்டர்னு வச்சு என் ரூமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. அது என் ரூமு அப்படின்ற மாதிரி இருந்தது. It's okay, நம்ம அப்பா தானே, சரி என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்ட்டு கீழே வந்தால் நான் வர்றதுக்குள்ளே கீரை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ கொஞ்சம் வடகமும் காஞ்ச மிளகாவும் போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு முதல்ல வந்து இந்த கீரையை வந்து கடைஞ்சாச்சு.
ஊற்றிடுறேன்.
வேக வச்சுருந்த பருப்பையும் ஊற்றி நல்லா கடைஞ்சாச்சு. அது கடையும் போது எங்கள் அம்மாவோட வளையல் சவுண்டு கேட்குறதுக்கே நல்லா இருந்தது. அவ்வளோதான், கடைஞ்சி முடித்தோடனே நம்மளோட கீரை வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதுக்கு தாளிக்கவே வேண்டாம். இல்லை வேணும் அப்படின்னா வந்து கொஞ்சோண்டு எண்ணெயில் வந்து கடுகு ஜீரகம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். It's totally optional. அதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சாச்சு. சைடில் வந்து ஆம்லேட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. இதை பார்க்கும்போது இப்போ கிரேவிங்காக இருக்குது, சாப்பிட்ணும் போல். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த கீரையை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.